பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை சென்னை சைதாப்பேட்டை 169வது வார்டில் முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், மேயர் பிரியா, எம்பி, அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்கப்படுகிறது. திருப்பதியில் கூட்ட நெரிசலில் சிக்கி தமிழகத்தைச் சேர்ந்த 2 பெண்கள் உள்பட 6 பேர் பலியான சம்பவத்திற்கு தேவஸ்தானம் மன்னிப்பு கோரியது. ஒரே கவுண்டரில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் திரண்டது எதிர்பாராதது என விளக்கம் அளித்துள்ளது. ஈவேரா குறித்து சீமானின் அநாகரிக பேச்சுக்கு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கண்டனம் தெரிவித்துள்ளார். மறைந்த தலைவர்களை கொச்சைப்படுத்தினால்தான் தன் பெயர் அடையாளப்படும் என்பதற்காக இப்படி பேசுகிறார் என அவர் கூறினார். முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் தேசிய அளவிலான நிபுணர் குழுவை ஏன் அமைக்கவில்லை என மத்திய அரசிடம் சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுப்பியுள்ளது. மத்திய அரசும் தேசிய அணைகள் பாதுகாப்பு கமிஷனும் நிபுணர்கள் குழு அமைக்கும் விவகாரம் தொடர்பாக பதிலளிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளது. நாகையிலிருந்து மீன்பிடிக்க சென்ற 10 மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. அவர்களிடமிருந்து ஒரு விசைப்படகு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. காரை நகரில் கைது செய்யப்பட்ட மீனவர்களை இலங்கை கடற்படை காங்கேசன் துறை முகாமிற்கு அழைத்து சென்றுள்ளனர். திருச்சியில் நாக்கை பிளந்து டாட்டூ போட்ட ஹரிகரன் ஜாமீனில் வெளியே வந்தார். வெளியே வந்தவர் ஒரு வீடியோவை பதிவிட்டுள்ளார். அதில் என்னை போல் யாரும் டாட்டூ போட்டால் அவர்களும் விளைவுகளை சந்திக்க நேரிடும். யாரும் இதுபோன்ற செயலில் ஈடுபட வேண்டாம். ஆட்சியர், டிஐஜி இருவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனக்கு எந்த ரவுடி மற்றும் அரசியல்வாதிகள் யாருடனும் பழக்கம் கிடையாது. நான் டாட்டூ ஸ்டுடியோ மட்டுமே வைத்திருந்தேன் என்றார். நெல்லை கலெக்டர் ஆபீஸில் வெடிகுண்டு இருப்பதாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு மர்ம போன் வந்தது. வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் மற்றும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் அது புரளி என தெரிந்தது. போன் செய்த நபர் பேட்டையைச் சேர்ந்த சையத் அப்துல் ரஹ்மான், வயது 40 எனவும் குடிபோதையில் இவ்வாறு மிரட்டல் விடுத்ததும் தெரிய வந்தது. அவரை கைது செய்து விசாரிக்கின்றனர். சென்னை அரும்பாக்கம் காவல் நிலைய தனிப்படை போலீசார் மற்றும் போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு போலீசார் இணைந்து மெத்தம்பெட்டமைன் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த 15 பேரை சமீபத்தில் கைது செய்தனர். இந்நிலையில் மெத்தம்பெட்டமைன் போதைப்பொருள் கடத்தல் பின்னணியில் இலங்கையைச் சேர்ந்த கடத்தல் மன்னன் கஞ்சிபானி இம்ரான் இருப்பது தெரிய வந்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள 2 விவசாயிகள் பொன்னையா மற்றும் அமுதாவிற்கு குடியரசு தினத்தன்று ஜனாதிபதி மாளிகையில் தேநீர் விருந்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அழைப்பிதழை தபால் நிலைய துணை அலுவலர் ஷர்மிளா தலைமையில் தபால் நிலைய ஊழியர்கள் நேரில் சென்று வழங்கினர். இருவரும் மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா விமரிசையாக நடக்கிறது. பகல் பத்தின் கடைசி நாளான இன்று நம்பெருமாள் அசுரர்களிடமிருந்து தேவர்களை காக்க மோகினியாக உருவெடுத்தார். ரத்தினக்கிளி, தலையில் நாகாபரணம், பவளமாலை, அடுக்கு பதக்கம், ஏலக்காய் ஜடை தரித்து ஜொலித்தார். மூலஸ்தானத்திலிருந்து சிம்மகதியில் வெள்ளி பல்லக்கில் புறப்பட்டு பிரகாரங்களில் உலா வந்தார். வைகுண்ட ஏகாதசி எனப்படும் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நாளை அதிகாலை 5:15 மணிக்கு நடைபெறுகிறது.
தங்கம் விலை நேற்று சவரனுக்கு 80 ரூபாய் உயர்ந்த நிலையில் இன்று மேலும் அதிகரித்து ஒரு சவரன் 58,000 கடந்துள்ளது. அதன்படி சென்னையில் 22 காரட் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 280 ரூபாய் உயர்ந்து 58,080 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு 35 ரூபாய் உயர்ந்து 7,260 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கோவை சிறுவாணி அணையில் நீர்க்கசிவு ஏற்படும் இடங்களை மத்திய நீர் மேலாண்மை வல்லுநர் குழுவினர் ஆய்வு செய்தனர். கசிவு ஏற்பட்டுள்ள பகுதிகளில் பம்ப் மூலம் மிக அழுத்தமாக கான்கிரீட் கலவையை பீச்சியடித்து துகள்களை அடைக்க முடிவு செய்யப்பட்டது. கோவை மாவட்டம் வால்பாறை வாழைத்தோட்டம் குடியிருப்பு பகுதியில் 2 சிறுத்தைகள் நடமாடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க அப்பகுதி மக்கள் வனத்துறையிடம் கோரிக்கை விடுத்தனர். நாமக்கல்லிலிருந்து 90,000 முட்டைகளை ஏற்றி வந்த சரக்கு வேன் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காளிவேலம்பட்டியை கடக்கும்போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவே கவிழ்ந்தது. டிரைவர் நந்தகுமார் மற்றும் உதவியாளர் கந்தசாமி லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். 4.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான முட்டைகள் உடைந்து சேதமடைந்தது. பல்லடம் போலீசார் விசாரிக்கின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே விசைத்தறி தொழிலாளர்கள் 9வது நாளாக கூலி உயர்வு கேட்டு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். 2023ஆம் ஆண்டு போடப்பட்ட கூலி உயர்வு ஒப்பந்தம் முடிவடைந்த நிலையில் 50% கூலி உயர்வு, 20% போனஸ் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியுள்ளனர். 4000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் நாள் ஒன்றுக்கு 30 லட்சம் ரூபாய் அளவிற்கு ஜவுளி உற்பத்தி பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே அஞ்சட்டி பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுமியை திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி பாலியல் பலாத்காரம் செய்த கல்லூரி மாணவன் விக்கி என்பவரை தேன்கனிக்கோட்டை போலீசார் போக்சோவில் கைது செய்தனர். விவசாயிகள் மற்றும் அவர்களுடைய விவசாய நிலங்களை டிஜிட்டல் முறையில் ஒருங்கிணைக்கும் திட்டத்தின் கீழ் இதுவரை 1 கோடி பேருக்கு விவசாய ஆதார் எனப்படும் தனி சிறப்பு அடையாள எண் உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்த 2 நிதியாண்டுகளில் தலா 5 கோடி பேரை சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் நடக்கும் மகா கும்பமேளாவுக்கு 5000 கோடி ரூபாய் செலவிடப்பட்டதற்கு எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வருகின்றன. இந்நிலையில் இந்த மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாவின் மூலம் 2 லட்சம் கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும் என முதல்வர் யோகி ஆதித்யநாத் பதில் கொடுத்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும் மகா கும்பமேளாவை முன்னிட்டு காவல்துறை சார்பில் 7 அடுக்கு பாதுகாப்பு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப வசதியுடன் சுமார் 2700 கண்காணிப்பு கேமராக்களை பயன்படுத்த உள்ளோம் என பிரயாக்ராஜ் காவல்துறை IG Tarun Kaba சொன்னார். கர்நாடகாவை நக்சலைட்டுகள் இல்லா மாநிலம் என அறிவிப்பதில் அரசு மகிழ்ச்சி கொள்கிறது என துணை முதல்வர் DK Sivakumar கூறியுள்ளார். எங்களுடைய அரசு போலீஸ் அதிகாரிகள் மற்றும் நக்சலைட்டுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த அவர்களுக்கான புனரமைப்பு பணிகளுக்காக அரசு அமைத்துள்ள குழு ஆகியவற்றின் தனித்துவ முயற்சிகளை நினைத்து பார்க்கிறேன் என்றும் தெரிவித்தார். உக்ரைனில் உள்ள குடியிருப்புகள் மீது ரஷ்ய ராணுவம் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் 13 பேர் இறந்தனர். பலர் படுகாயமடைந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
மெக்சிகோ வளைகுடா பெயரை மாற்றப்போவதாக அறிவிப்பு வெளியிட்ட அமெரிக்க அதிபராக தேர்வாகியுள்ள டொனால்டு ட்ரம்புக்கு அந்நாட்டு அதிபர் கிளாடியா ஷீன்பாம் பதிலடி கொடுத்துள்ளார். மெக்சிகோ நாட்டின் ஒரு பகுதியாக இருந்த Texas, Arizona, Nevada, New Mexico, California மாநிலங்கள் இப்போது அமெரிக்காவிடம் இருக்கின்றன. அதனால் அந்த பகுதிகளை மெக்சிகன் அமெரிக்கா என்று பெயர் மாற்றலாம், அதுவும் நன்றாக இருக்கிறது என கூறியுள்ளார்.